நம்ம தோட்டத்தில் ஒரு தடவை பலதானிய விதை வச்சா எத்தனை மூட்டை யூரியா கிடைக்குன்னு தெரியுங்களா? யூரியா கிடைக்கணும்னு யாராவது கொடுப்பாங்களான்னு கேட்காதீங்க. அது என்ன கணக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க. நம்ம பலதானிய விதைச்சு தனி தனியெல்லாம் நல்லா கட்டி நல்லா வளர்த்தி வச்சிருந்தோம்னா ஒரு 45 நாள்லேருந்து 60 நாளுக்குள்ளே ஓட்டி போடணுங்க. அப்போ தான் நல்லா சத்து வந்து காட்டில் தங்கும். அப்படி மடக்கி ஓட்டுற போது நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, 10 டன் குப்பை விழுவுங்க. அந்த குப்பையில் பார்த்தீங்கன்னா 3.5% தலைச்சத்து இருக்குதுங்க, 0.60% மணிச்சத்து இருக்குதுங்க, 2.5% சாம்பல் சத்து இருக்குதுங்க. அப்போ பலதானிய விதை வச்சா பேரோட்ட சத்து மட்டும்தான் கிடைக்குமா, நுண்ணூட்ட சத்து கிடைக்காதான்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. செயற்கை விவசாயத்தில் மட்டும்தான் குறிப்பிட்ட சத்து மட்டும் குறிப்பிட்ட உரத்தில் இருக்கு. இயற்கை உரத்தை பொறுத்த வரைக்கும் பேரோட்ட சத்து நுண்ணூட்ட சத்துன்னு பிரித்து பார்க்க தேவையில்லைங்க, எல்லாமே இருக்கும். என்ன ஒவ்வொன்றில் கொஞ்சம் எச்சா இருக்குங்க, ஒவ்வொன்று கம்மியாக இருக்கும். வர வர விவசாயத்தில் யூரியா பொட்டாசுன்னு உப்பை மட்டும் போட்டால் விளைஞ்சிருன்னு பழக்கிட்டாங்க. ஆனால் இது உண்மை இல்லைங்க. மக்குச்சத்து இருந்தால் மட்டும்தான் மித்த எந்த சத்தும் வேலை செய்யுங்கிறது தான் உண்மை. கடைசி வரைக்கும் யூரியா மூட்டையை கண்ணிலேயே காட்டலின்னு சொல்லுவீங்க. அதாவது ஒரு ஏக்கருக்கு இது மாதிரி விதைச்சிங்கன்னா 3 மூட்டை யூரியா போட்டதுக்கு சமங்க.